காட்டு தீ ஒன்று பற்றிக்கிச்சு. ஸோ மணி சாயந்தரம் 6:30 ஆகுது. இங்கே பாருங்க தானிப்பாறை. இவ்வளோ கும்பிட்டு தான் சதுரகிரி மலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருந்துச்சா முத. நைட்டு 9:30. நண்பர்களே, நம்ம புரோட்டா பயலுக யூடியூப் சேனலில் இப்போ எங்கே போக போகிறோம்? சதுரகிரி மலைக்கு தான் போக போகிறோம். யாருங்க மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்கும். நீங்கள் மதுரை டு ராஜபாளையம் பஸ்ஸில் ஏறிடுங்க. டு கிருஷ்ணன் கோயில்னு ஒரு ஸ்டாப் வரும். அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ அப்படி இல்லைனா பஸ்ஸு கிடைக்கும். அதில் தான் ஏறி போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மதுரை டு கிருஷ்ணன் கோயில் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 65 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
நாங்கள் 2 பேர் போகிறனால 130 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணன் கோயில் இறங்கியாச்சு. கிருஷ்ணன் கோயிலேருந்து இப்போ ஒரு ரோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த வழியாக போனால் தானிப்பாறை. அங்கே நம்ம ஆட்டோவில் தான் போகணும். அப்படி இல்லைனா பஸ் வசதி இருந்தால் பஸ் வசதியில் கூட போகலாம். தான் ஆல்ரெடி ஒரு பஸ் ஒன்று போகுது. இது எங்கே போகுதுன்னு தெரியலை. கோயிலேருந்து வத்ராயிருப்பு, வத்ராயிருப்புலேருந்து தானிப்பாறை மாறி மாறி தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஒரு சில பஸ்ஸு பார்த்தீங்கன்னா தானிப்பாறை விளக்கு வரைக்குமே போகும். அதே மாதிரி தான் நம்ம வண்டியும் தானிப்பாறை விளக்கு வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வத்ராயிருப்புலேருந்து தானிப்பாறைக்கு 7 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
இதுதான் நண்பர்களே தானிப்பாறை விளக்கு. எதிர்த்தாப்புல ஒரு போர்டு வேறு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுலேருந்து அப்படியே ஆட்டோ நிற்கும், நம்ம ஏறி போய்க்கலாம். அப்படின்னா நம்ம தானிப்பாறை விளக்கு இறங்கி தானிப்பாறைக்கு ஆட்டோவில் போய்க்கிருக்கோம். இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மலை அடிவாரத்திலேயே கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகாலிங்க மலைக்கு வந்தோம். நம்ம வந்தது வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ வந்து மேலே அனுமதிக்கல. அவன் கொடுத்த டைம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுத்த டைம் வந்து 6 to 10, 6 to 10. நம்ம வந்தது வந்து இங்கே 11:30 மணி ஆச்சு. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம அண்ணன் நமக்கு தெரிஞ்ச இங்கே ஒருத்தர் கடை வச்சிருக்காரு. இந்த சாம்பிராணிகள் மற்றும் இந்த அழகு சாதன பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சிருக்காரு. அவர்கிட்ட வண்டி வாங்கிட்டு இந்த மாவட்டத்துன்னு ஒரு ஏரியா இருக்கு, அங்கே வேணா போயிட்டு வாடா, ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயில் ஒன்று இருக்கு, அங்கே போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அப்ப போயிட்டு இருக்கோம். போற வழியெல்லாம் பாருங்க எப்படி இயற்கை எழில் சூழ்ந்து அழகா இருக்கு பாருங்க. சப்போஸ் நீங்க இங்க வந்து உங்களால மகாலிங்க மலைக்கு மேல ஏற முடியலைன்னா டைம் தவறி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க மாவூத்து கூட நீங்க பிளான் பண்ணலாம். ஒரு 7 கிலோமீட்டர் தான். ஆட்டோக்களும் போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல. பைக் கிடைச்சால காத்த பாருங்க, பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு காத்து ஜிலுஜிலுன்னு அடிக்குது. சுற்றிலும் மரங்கள் தான். நண்பர்களே, இதை விட ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்ம மகாலிங்க மலைக்கு அடிவாரத்திலே தங்க போறோம். மக்கள் வெள்ளத்துல மகாலிங்க மலை நீங்க இருந்து பார்த்திருப்பீங்க, இருந்திருப்பீங்க. ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. ஆடி அமாவாசைக்கு வச்சுருவாங்க, தங்குவாங்க அடிவாரத்துல. ஆளே இல்லாதப்பனா ஒரு சுமார் ஒரு 200-300 பேரு அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல பார்த்தீங்க எப்படி இருக்கு மகாலிங்க மலை அப்படின்றத நம்ம வீடியோ இருக்க போறோம். வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மணிக்கு கூமாப்பட்டி வந்து இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சுற்றுவட்டார பகுதியில தான் இருக்கு. நாங்க வரும்போதே ஒரு பஸ் ஒண்ணு போச்சு, பிளவுக்கால் அணை அப்படின்னு சொல்லி போட்டு. ஆனா இப்ப வந்து அந்த அணை பராமரிப்புக்காக வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சப்போஸ் டைம் கிடைச்சா போகும் போது அந்த கோயிலுக்கு போய் பார்ப்போம். கோயிலுக்கு போய் பார்த்துட்டு சிவனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த இதாக இருந்தாலும் எடுக்கணும். லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு தரமான பிளேஸ். உண்மையிலே இப்போ எப்படி இருக்குன்னா சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் எப்படி இருக்கும், இல்ல சிலு சிலு சிலுன்னு காத்தடிக்கும் போல. வீடியோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. யாருங்க லொக்கேஷனை பாருங்க. பாருங்க, மாவுத்து போற வழியில நம்ம மகாலிங்க மலைக்கு பின்னாடி, அதாவது இது ஃபுல்லாமே வந்து அந்த மலையோட தொடர்ச்சியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. அப்படியே இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டும் மலைகள் தான். அது மரங்கள் கொஞ்சம் மறைச்சிருச்சு, ஆனா மரங்களுக்கு பின்னாடி வந்து மலைகள் இருக்கு. இந்த கொஞ்சம் தாண்டி போனா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பனை மரம் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. லைட்டா தூக்கி கட்டு. பனை மரம் தென்னை மரம் எல்லாம் ஆடுறத பாருங்க, எப்படி காத்தடிக்குதுன்னு. இதுல காத்தடிக்குது. வண்டி ஓட்ட முடியல நண்பர்களே, ஒரு பக்கம் அப்படியே அணைக்குது. பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியுது பாருங்க, லெஃப்ட் சைடு மலை, பேக் சைடு மலை, ஃப்ரண்ட் சைடு மலை, எல்லா பக்கமும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அப்படியே படலங்கள் படர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. பாருங்க, இப்ப வந்து மாவூத்துக்கு பக்கத்துல நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். மெயின் ரோடு வந்துருச்சு. மகாராஜாபுரம் அப்படின்னு போட்டிருக்கு. மதுரை மெயின் ரோடு மகாராஜாபுரம். ஒருவேளை நம்ம இந்த வழியா தான் சதுரகிரிக்கு உள்ள என்ட்ரி ஆயிருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம ஷார்ட்கட் வழியா வந்திருக்கோம். காற்றை பாருங்க எப்படி மெயின் ரோட்ல எப்படி அடிச்சுக்கிருக்கு. மகாராஜாபுரம்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் தாண்டி வந்தா தம்பிப்பட்டின்னு போட்டிருக்கு. அதாவது நம்ம அந்த வழியா வந்தோம் பாத்தீங்களா, ஒரு ரோடு போச்சுல, அதுல இருந்து அப்படியே பிடிச்சோம்னா அந்த பைபாஸ் ரோடு வரும். இது பாத்தீங்கன்னா தம்பிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் வரும். தம்பிப்பட்டியில இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகும். மாவுத்து எங்க போகணும்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா மாவுத்து 2.3 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெஃப்ட்ல அப்படியே நம்ம ஏறி போகணும். வாங்க போவோம். அப்படியே போற வழி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரோடு இருக்கும். பாருங்க, அப்படியே ஒரு தனி ஐலாண்டு மணிக்கே இருக்கு.
இதுதான் மாவூத்து சிவன் கோயில். இங்கிட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பள்ளம் இறங்கினோம்ல, அங்கிட்டு வந்து அன்னதானம் நடக்குது. மாவூத்து சிவன் கோயிலில் இந்த மாதிரி ஒரு புனித தீர்த்தம் ஒன்று இருக்குது. இதான் இங்கே பக்தர்கள்லாம் இங்கே குளிச்சுட்டு போய் சாமி கும்பிட்டு வர்றாங்க.
அப்படின்னா நம்ம மாவூத்து சிவன் கோயிலில் தான் இருக்கோம். இது வந்து எந்த ஆண்டு உருவாகுனது அப்படின்றது அவருக்கு தெரியலை. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சதுரகிரிக்கு முன்னாடியே இந்த சிவன் உருவாயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு அடுத்து தான், இவரை கும்பிட்டு தான் சதுரகிரி மலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருந்துச்சா முத அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனுக்கு லெஃப்ட் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அம்மன். அது அம்மன் என்ன அம்மன் சாமி?
உண்மைவல்லி.
உண்மை வள்ளி. அந்த அம்மனோட பேர் பார்த்தீங்கன்னா உண்மை வள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க.
அகத்தியர் இருக்காரு, பாண்டிய மன்னர் இருக்காரு,
அகத்தியர், பாண்டிய மன்னர், பாண்டியர் கட்டிய கோயில் அது.
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய மன்னர் சிலை, கூழ் பாண்டியரான், கூழ் பாண்டியர் கட்டிய கோயில் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி சாயந்தரம் 6:30 ஆகுது. இங்கே பாருங்க தானிப்பாறை எப்படி இருக்குன்னு பாருங்க. மகாலிங்கம் அடிவாரம் காற்றை பாருங்க, புழுதி கிளப்பி பிக்கிருக்கு. நைட் நம்ம ஃபுல்லாக நம்ம இங்கே தான் தங்க போகிறோம். சிலு சிலுன்னு காத்தடிக்கு நண்பர்களே. மேகமான மூட்டத்துடன் காணப்படுகிறது. நைட்டு மழை வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. மழை வந்தால் தரமாக இருக்கும். இதுதான் இரவு நேரம் தானிப்பாறை அடிவாரம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. பாருங்கள், ஒரு மக்களும் இல்லை. நேரம் ஆடி அமாவாசைக்கு மறுநாள் ஒரு 2 நாள் முன்னாடி இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ வந்து வனத்துறை வந்து 6 to 10 தான் அனுமதிக்கிறாங்க. காலை 6 to 10 ஏறுறதுக்கு. அங்கேருந்து 3 மணிக்கு இறக்கி விட்டுறாங்க. வேறு ஒரு மக்களும் இல்லை, ஒரு ஈக்காக்கா இல்லை. அப்போ 3 மணிக்கு மேலே இறங்குனவங்க தான், அங்கே மலைக்கு மேலே இருந்து இறங்குனவங்க தான் இப்போ இறங்கி வந்துக்கு இருக்காங்க. நேரம் இங்கே எப்படி ஜெகஜோதியாக இருக்கும். ஏறுறவங்க ஏறிக்கிருப்பாங்க, இங்கிட்ட இறங்குறவங்க இறங்கிக்கிருப்பாங்க. ஸோ வந்து மக்கள் வந்து காலை 6 to 10க்குள்ளே ஏறுறதுக்கு மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்தால் வனத்துறையினர் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து 12 மணிக்கு வந்தோம், எங்களால் ஏற முடியலை. ஸோ நம்ம இங்கே ஹால்ட் பண்ணிவிட்டு நாளை 6 மணிக்கு மலைக்கு ஏற போகிறோம். ஏறி மகாலிங்கத்தை தரிசிக்க போகிறோம். வத்திராயிருப்பு டு தானிப்பாறை போகிற ரோடு மணி 8:30 மணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் இருக்கும் நண்பர்களே. நைட்டு 9:30. காற்றை பாருங்க சதுரகிரி மலையில். மறுநாள் காலையிலையும் வனத்துறையினர் அனுமதிக்கலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு மேலே வந்து கரெக்டாக நம்ம சங்கிலிப்பாறைக்கிட்ட வந்து ஒரு காட்டு தீ ஒன்று பற்றிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து யாரையும் அனுமதிக்காமல் அப்படியே வெளியே நிற்க வச்சுக்கிருக்காங்க மக்களை. இந்த பக்தர் எல்லாருமே மிக ஏமாற்றத்துடன் தான் திரும்பி திரும்பி போகிறாங்க.
என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம வந்து அனுமதிச்சிடலாம், இருந்தாலும் நமக்கு மேலதிகாரிகள் வந்து நம்மளை அனுமதிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அங்கே ஃபயர் ஆகிக்கிருக்கு, யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா, பொதுமக்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பக்தர்கள் யாருமே இல்லை, எல்லாம் ஏமாற்றத்துடன் திரும்பி திரும்பி போயிட்டாங்க. ஆள் வரவுமே இல்லாத ஒரு ஏரியாவாக இருக்குது லிங்கம் கோயில். மகாலிங்கம் சதுரகிரி மகாலிங்கம் கோயில் வந்து ஆளே இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்குது.